இங்க யாரு?
ம், சொல்லுங்க.
இனிமே அங்க இருந்த மாதிரிலாம் இங்க இருக்க முடியாது. இது உன் வீடு அப்படி நினைச்சுதான் இருக்கணும். அங்க சண்டை போட்டுக்கிட்டு இருந்த மாதிரி இங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் போய்கிட்டும் வந்துக்கிட்டு இருக்கக்கூடாது.
ம்.
எல்லா வேலையும் நீ தான் பார்க்கணும் வைக்கணும். அதுவும் இல்லாமல் அவன் வேலைக்கு வெளியே போகிறவன் வீட்டுக்கு வந்தோடனேயும் தண்ணி மோந்து கொடுத்து காப்பி வச்சு கொடுத்து என்ன சாப்பிட்றீங்க ஏது சாப்பிட்றீங்கன்னு கேட்டு பொறுப்பாக பார்த்துக்கணும், கவனிச்சுக்கணும்.
அதெல்லாம் எனக்கு தெரியும்.
அங்கே இருக்க வரைக்கும் 7 மணிக்கு 8 மணிக்கு எந்திரிச்சுக்கிட்டு இருப்ப. எல்லா வேலையும் நான் முடிச்சிருவேன். ஆனால் இங்கே அப்படியெல்லாம் இருக்க முடியாது. நீ நேரங்காலமாக எந்திரிச்சு அவனுக்கு சமைச்சு எல்லாமே கொடுத்து தான் வேலைக்கு அனுப்பணும். கடையில் சாப்பிட்டாலும் உடம்பு கெட்டு போயிடும். அப்புறம் ஆஸ்பத்திரி செலவு தான் பண்ணிக்கிட்டு உக்காந்துருக்கணும். நேரங்காலமாக எந்திரிச்சு பழகு. அங்கே நம்ம வீட்டுக்கு வரவங்க இங்கேயும் வருவாங்க. சொந்தம் வந்தால் வீட்டுக்கு வரும்போது வாங்கன்னு சிரிச்ச முகத்தோட வரவேற்று தண்ணி மோந்து கொடுத்து காப்பி சாப்பிடுங்க சோறு சாப்பிடுங்கன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு உம்முன்னு மூஞ்ச வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. வரவங்க மருமவனா இப்படி இருக்கணும்னு சொல்லி எல்லாரும் பெருமையாக பேசுகிற அளவுக்கு நடந்துக்கணும்.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
தெரியும் புரியும் அறியுன்ட்டு உக்காந்துக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் அவன் எல்லாமே பார்த்துக்குவான். நான் எதுவும் சொல்றதுக்கு இல்லை. ஐயே, இவாள் அப்புறம் தாங்க முடியல சாமி. ம் ம்.
சோபா, இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு தானே மாப்பிள்ள? இதெல்லாம் ஊர்பட்ட செலவா இருக்குமே மாமா, சின்னதா பார்த்து வாங்கியிருக்கலாம்ல. உங்களுக்கு வாங்கி கொடுக்காம நாங்க எதுக்கு சம்பாதிக்கிறோம்? கால அனுபவிங்க. ஏதாவது இல்லைன்னா கூட சொல்லுங்க, நாங்க வாங்கிட்டு வந்து தாரேன். இதுவே போதும் மாமா, இதுவே உங்களுக்கு செலவு சிரமம்னு யோசிச்சுட்டு இருக்கேன் நானு. சரி, ஒரு நிமிஷம் பேசிட்டு இருங்க, இந்த வந்துடுறேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, கொஞ்சமாவது உங்களுக்கு மண்டையில ஏதாவது இருக்குதா? எதுக்குங்க இப்படி அடிக்கிறீங்க? அம்மா, என்ன வலி வலிக்குது.
என்ன பாத்துக்கிட்டு இருக்காங்க?
சும்மா அங்க பாத்துக்கிட்டு இருந்தேன், அதுக்கு போய் அடிக்கிறீங்க.
நீ சும்மா பாக்குறியா இல்ல வினயத்தோட பாக்குறியான்னு எனக்கு தெரியாதா? மருமவளும் மாமியாரும் ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க, ஒட்டு நின்னு பாக்குறதே உன் புத்தியா? என்ன ஒரு அழுக்கு புடிச்ச புத்தி உனக்கு? இங்கெல்லாம் நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம்ல, இங்க வந்து நிக்க வேண்டியதானே? இங்க நின்னு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இங்க யாரு, நீ வந்ததுல இருந்து நான் உன்னை பாத்துக்கிட்டே தான் இருக்கேன். என் ரெண்டு கண்ணும் மத்த இதுல இருக்குதா இல்லையோ உன் மேலதான் இருக்கும். இங்க இருந்து போகும்போது எதையாவது பிரச்சனையை கலப்பி விட்டுட்டு போனேன்னு வச்சுக்க, சோழிய முடிச்சு புடுவேன்.
ஐயோ, நான் ஒன்றும் பண்ணல, போதுமா?
நீ பண்றியோ பண்ணலையோ அது எனக்கு தேவையில்லை. நீ ஏதாவது இங்க பண்ணுன உன்னால பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நான் பண்ண வேண்டியது வரும்.
என்னங்க சொல்றீங்க?
உனக்கு திதி கொடுக்க வேண்டியது வந்துரும்னு சொன்னேன்.
அட பாவி மனுஷா, நல்ல நாளும் பெரிய நாளும் என்ன வார்த்தை சொல்லிட்டு போறான்.
இதுதான் அவங்க பிள்ளைய கட்டி கொடுத்த வீடுன்னு நினைக்கிறேன். சரி, இங்கே தான் இருப்பாங்க. ஃபோன் பண்ணி பார்ப்போம். ஃபோன் போகுது. ஹலோ.
ஆ அக்கா சொல்லுங்கக்கா.
ஏம்மா, உங்கள் பிள்ளைய கட்டி கொடுத்த வீட்டுக்கிட்ட வந்துட்டேன். இன்னும் எங்கே வரணும்?
ஏக்கா எதிர்த்த வீடு பாருங்கக்கா, அந்த வீட்டுக்கு வாங்கக்கா.
எதிர்த்த வீடா? இந்த இது வெளியே கோலம் போட்டிருக்கேன், இந்த ரெண்டு வீடும் ஒரே மாதிரி அந்த இதா?
ஆமாக்கா, அப்படியே உள்ள வாங்கக்கா.
ஆ, இந்த வாரேன். இந்த வீடு தான் போல, போவோம்.
பால் பொங்கிருச்சு, பால் பொங்கிருச்சு, அடுப்பா கம்மியா வையே. அப்படி ஆண்டவா, என் பிள்ளையும் மருமவளும் நல்லா இருக்கணும். அதுங்களுக்கு எந்த சண்டை சச்சரவும் வரக்கூடாது. நல்லா அந்த பானையை தொட்டு கும்பிடு.
ஐயோ சுடும்.
அட சும்மா கீழே தொட்டு கும்பிடு. நான் வந்துக்க, நான் பானையை எடுத்துட்டு வரேன்.
ம் சரி.
வாங்கக்கா, சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கீங்க, வாங்க.
வீடு எங்கிட்ட இருக்குன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டே நடந்து வந்தேன். வாங்கக்கா, உள்ள வாங்க.
ஏங்க எதுக்குங்க இவங்களையெல்லாம் கூப்பிட்டுருக்காங்க இவங்க?
தெரிஞ்சவங்க புள்ள வீடு பால் காய்ச்சதுன்னு வர சொல்லியிருப்பா. இப்ப என்ன
உங்க தங்கச்சிக்கு நல்லவங்களோட சேர்ற பழக்கமே இல்லைல்ல. இவளும் மாமியார வஞ்சம் வச்சுக்கிட்டே இருப்பா, அவ கூட சேர்ந்துக்கிட்டு இருக்கா. என்ன போங்க,
அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்காத, காதுல இது விழ போது, கம்முன்னு இரு.
சொந்த வீடாவே வாங்கிட்டீங்களா?
உங்க வாய் முகூர்த்தம் பழிச்சா இதையே சொந்த வீட்டா வாங்கிட போறோம்.
ஓ, வாடகைக்கு தான் பேசியிருக்கீங்களா அப்போ?
ஆமாக்கா, சாமி கும்பிடணும், கொஞ்சம் அமைதியா இருங்க எல்லாரும். நான் சொன்னேன்ல, அது அப்படித்தான். வாங்க இந்த சைடு வந்து நில்லுங்க.
எல்லார் வீட்லேயும் ஒன்று இப்படித்தான் இருக்குது.
சீதா இங்கிட்டு வா, மாப்பிள்ளை பக்கத்துல வந்து நில்லு வா. இந்தா சாமிக்கு ஆரத்தி காட்டு. அப்படி ஆண்டவா, என் பிள்ளைய நான் எங்கேயும் தனியா விட்டதில்லை. ஆனா இன்னைக்கு அவனை தனி கொடுத்தனா வைக்கிறோம். மனசுக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. இருந்தாலும் என் பையனோட சந்தோஷத்துக்காக தான் இதை பண்றேன். இருந்தாலும் ஒரு பக்கம் பையன் நம்மளை மறந்துடுவானோன்னு வருத்தமும் இருக்கு. அப்படியெல்லாம் இல்லாம குடும்பம் இன்னைக்கு சந்தோஷமா இருக்கணும். அவன் எப்பயும் என் குடும்பத்தோட பாசமா இருக்கணும். பாசம் மட்டும் விட்டு போயிடக்கூடாது சாமி.
எப்படியோ நான் ஆசைப்பட்ட மாதிரி எல்லாமே அமைச்சு கொடுத்துருக்கேன். இப்போ நான் ஆசைப்பட்ட மாதிரி அந்த பிஸ்னஸில் மட்டும் எப்படியாவது காசு போட்டு சேர்ந்துட்டேன்னா அதுக்கப்புறம் நானும் என் புருஷனும் சந்தோஷமா இருப்போம். சொந்த வீடு, காரு, பங்களான்னு எல்லாமே வாங்கிருவோம். என் மாமியார் முகத்துல கறியை பூசுற மாதிரி நாங்கள் சந்தோஷமா வாழணும்.
அப்பனே ஆண்டவா, எப்படியோ என் மாப்பிள்ளையும் என் பிள்ளையும் தனி கொடுத்துட வந்துட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் புள்ள வாழ்க்கையில இருந்த ஒரே குறை என் மாப்பிள்ளை அவங்க அம்மா பேச்சை கேட்கறது. இனிமே அதுக்கும் வழி இல்லை. என் மாப்பிள்ளை என் புள்ள பேச்சை மட்டும் கேட்கணும். அவ கேட்கறதெல்லாம் செய்யணும். நீதான்ப்பா அருள் புரியணும்.
சரி, அதை வச்சுட்டு வந்தவங்களுக்கு பாலெல்லாம் ஊற்றி கொடு.
ம், அம்மா வாமா, பாலை ஊத்தி கொடுக்கலாம்.
இங்க யாரு, இது உன் வீடு. உங்க அம்மா நானு எல்லாமே இங்க வர விருந்தாளிங்க தான். நீ தான் இந்த வீட்டுல எல்லா வேலையும் செய்யணும். போ, போய் எல்லாத்துக்கும் பாலை ஊத்தி கொண்டு வா. மண்புழு இருக்குல்ல, இது இப்படி இந்த கொக்கியில மாட்டி அப்படியே வச்சேன்னு வச்சுக்கோ, ஒவ்வொரு மீனா வந்து சிக்கும்.
சிக்கும் சிக்கும் நினப்பு தான் பொழப்ப கெடுக்குமாமா.
ஏன் இப்படி?
இல்லடா, புழுகிறதா இருந்தாலும் ஒரு அளவு வேண்டாமா? இது போட்டோடி மீன் சிக்குன்ற எத்தனை மீன் இதை கவ்விக்கிட்டு எஸ்கேப் ஆகி போயிருக்குது. நமக்கே ஆப்படிச்சுட்டு அப்படி இருக்கும்போது மீன் வந்து சிக்குதாமலு.
எங்க அப்பா இம்புட்டு பேசுதுல ஒரு மீனை கூட உருப்படியா புடிச்சதில்லனே.
விஷம் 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 அவங்க ஆத்தா கறி மாதிரியே.
எங்க பாவங்க, அத பார்க்கவே பாவமா இருக்கு. விட்டுருங்க அத.
கொன்னா பாவம் தின்னா போச்சு.
பாவம்தான், இருந்தாலும்
சும்மா வெறும் கொக்கிய போட்டு புடிங்க.
வெறுங்கொக்கிய போட்டா விளக்கமாறா சிக்கும். கம்முன்னு இருமா, நீ அதை போடியா.
பாவம். எப்பா இத வேடிக்கை பக்கத்துக்கு நம்ம வந்திருக்கோம். மீன் பிடிக்கணும், ஏதாவது ஏற்பாடு பண்ணுப்பா.
ஏற்பாடு தானே. அந்த கொக்கியில புழுவுக்கு பதிலா உன்னைய கட்டி தொங்க விட்டுருந்தா ஊர்பட்ட மீன் உன்னைய புடிச்சுக்கிட்டு வந்திருக்கும்டா. இன்னைக்கு ஊர் ஊருக்கே விருந்து வச்சிருப்பேன் நானு. இந்த உரும்புறதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல.
எப்பா இப்ப மீன் தூண்டிலுக்கு ஏற்பாடு பண்றியா இல்லையாப்பா?
பண்ண முடியாது, என்னடா பண்ணுவ?
அப்படியா?
என்ன உங்க ஆத்தா கிட்ட 100 ரூபா அடைபடுன்னு சொல்லுவ. அதை மட்டும் சொன்னு வச்சுக்க, இன்னைக்கு இங்கேயே உன்னை பிடிச்சி தள்ளி விட்டு நீ ஆத்தா வேணும் விழுந்து அடிபட்டன்னு உங்க ஆத்தா கிட்ட போய் கோத்து விட்டுருவேன். அப்புறம் உங்க ஆத்தா உன்னைய தான் தூக்கி போட்டு பந்தாடுவா. கம்முன்னு வாயை மூடிட்டு வீட்டுல இல்லாம அங்க போய் விழுந்து வார்னியான்னு. என்ன சொல்லவ?
என்னையவே பகச்சுக்கிட்டல்லப்பா, இப்ப பாருப்பா என்ன பண்றேன்னு.
ஏய், நீங்க மீன் பிடிக்கலையா?
தூண்டில் ரெடி ஆயிருச்சான்னா இப்ப புடிப்பான் பாருங்க மீன்.
டேய், இப்ப எதுக்குடா லுங்கில கை வைக்கிற?
எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குப்பா.
டேய் டேய், இப்ப எதுக்குடா அதை இழுக்கிற? இழுக்காதடா. அட படுபாவி பையில என்ன வேலைடா பாத்து விட்ட? டேய் விடுடா விடுடா.
விட மாட்டேன்பா, என்ன என்ன ஓட்டு ஓட்டு நீங்க. இப்ப பாருங்க, இதுலயே எத்தனை மீன் பிடிக்கிறேன்னு.
அட படுபாவி பையில விடுறா லுங்கிய.
அந்த பயம் இருக்கணும். அரவிந்தனா பையன்.
பரவாயில்லைங்க, வாடகை வீடாக இருந்தாலும் நல்லா வசதியாக இருக்குது.
ஆ ஆமாங்க்கா.
தண்ணி பைப்பெல்லாமே உள்ளேயே செட் பண்ணிட்டாங்களா?
ஆமாக்கா, முதல்ல இருந்தவங்களுக்கெல்லாம் தண்ணியெல்லாம் வெளியே தான் போய் பிடிக்கணும். நமக்கு அப்படி இல்லை. நம்ம புள்ள ராசிக்காரி கொடுத்து வச்சவ. அவங்க பிள்ளைக்காக செஞ்சது. அவங்க புள்ளத்தை இங்கிட்டு வர முடியல, புருஷன் வீட்டில் இருக்கிறேன்ருச்சு. அதனால நமக்கு இது அம்சமா அமைஞ்சு போச்சு.
பரவாயில்ல பரவாயில்ல. என்ன மாமியார் தான் கொஞ்சம் குடைச்சல் மாதிரி தெரியுது.
ஆமாக்கா, அவ தொல்லை தாங்க முடியாம தானே புள்ளைய தனி கொடுத்தன வச்சிருக்கோம். ஊருப்பட்ட செலவுக்கா எங்களுக்கு.
ஓ,
வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்து, அப்புறம் வீட்டுக்கு மளிகை ஜாமான் வாங்கி, இந்த வெளியே கிடக்கு பார்த்தீங்களா சோபா, வீட்டுக்கு ஜாமான் சட்டு எல்லாமே எங்கள் தலையில தாக்கா. அவங்க ஒன்றும் செய்யலை. இந்த பால் காய்ச்சறதுக்கு மட்டும் முன்னாடி வந்து நின்றுக்கிட்டு இந்த வாசை கூட்டுறது, வீடை கூட்டுறது, இந்த வாசலை வலிச்சு கோலம் போடுறது, இது மட்டும்தான் செஞ்சுருக்காங்க. எல்லாமே நம்ம செலவு தாக்கா.
ஆத்தி, யாராவது வந்தாங்கன்னா பெருமைக்கு பொய் சொல்றதுல எங்க அம்மாவை அடிச்சுக்க முடியாது.
அப்ப அவங்க ஒரு செலவுமே இல்லை அவங்களுக்கு, உங்களுக்கு தான் ஊருப்பட்ட செலவு.
ஆமாக்கா, புள்ளைய கட்டி கொடுத்ததும் போதும் அது இதுன்னு லொட்டு லொசுக்கு தொட்ட தொண்ணூறுக்கும் நம்மளதாக்கா உசுறு எடுக்கிறாங்க.
எத்தனை நாள் எங்க அம்மா அப்படி செஞ்சது, இப்படி அண்ட புழுகு ஆகாச புழுகு புழுகுதே.
பாத்தியாம்மா, உங்க அம்மாவும் உங்க அப்பாவுக்கும் எவ்வளோ செலவு. நினைக்கும் போது எனக்கு மனசு வருத்தமா இருக்கு. எப்படியாவது காசு கொடுத்து இந்த பிசினஸ்ல மட்டும் சேர்ந்துட்டேன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் நீ ஓஹோன்னு தான் வாழ்வ.
ஆமாக்கா, நானும் அதான்க்கா சேரணும்.
நைஸா புருஷங்கிட்ட பேசி இந்த பிசினஸ்ல சேர்ந்து நல்லா முன்னுக்கு வர வழியை பாரு. உங்க அம்மாவும் உங்க அப்பாவும் எம்பிட்டு கஷ்டப்படுவாங்க. நீ மட்டுமா இருக்க, ஒரு பையனும் இருக்கான், அவனுக்கும் பொண்டாட்டி நாளைக்கு வந்துருவா. அதுக்கப்புறம் ஏதாவது செய்ய விடுவாளா? நீயே சொல்லு பார்ப்போம். அதனால உன் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே உங்க அண்ணனுக்கு உனக்கு தேவையானதை வாங்கி வச்சுக்க, அதுதான் நான் சொல்லுவேன்.
ஆ சரிங்கக்கா.
எப்படியும் மாப்பிள்ளை எந்த குறையும் இல்லாம நல்லபடியா பால் காய்ச்சாச்சு.
என்னங்க வீட்டுக்கு கிளம்புவோமா?
என்னம்மா அவசரம், இருங்க.
சமைக்கணும், சாப்பாடுலாம் போய் செய்யணும்ல.
இங்க வீட பால் காய்ச்சி போட்டு அங்க போய் சமைக்கிறீங்களா? கம்முன்னு இருங்க, நான் சீதாவை சமைக்க சொல்றேன் எல்லாத்துக்கும்.
இல்லை இல்லை, புதுசாக தானே இங்கே வந்திருக்கா. அவளுக்கு சமைக்கிறது வைக்கிறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் ஒருத்தர் ரெண்டு பேராக இருக்கும், இத்தனை பேர் வேற இருக்கும். நாங்களாம் அங்கே சமைச்சு சாப்பிட்டுக்கிறோம், நீங்களும் வாங்க. அதுவும் இல்லாமல் அவங்க வந்திருக்காங்க, அவங்களுக்காவது எதையாவது ஒன்று சமைச்சு கொடுக்க சொல்லுங்க.
அட கம்முன்னு இருங்க, நான் சமைக்க சொல்றேன்.
ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
வீடு பால் காய்ச்சினப்ப 4 பேத்துக்கு சாப்பாடு போட்டாதான் அந்த குடும்பம் நல்லா இருக்கும். நீங்க கம்முன்னு இருங்க, நான் அவளை சமைக்க சொல்றேன்.
ஷோ, என்னங்க இது?
வீடு நம்ம பையன் வீடு தானே, சாப்பிட்டு போறோம்.
அப்போ பொண்ணை பெத்த உங்களுக்கு தான் ஊருப்பட்ட செலவு, பையனை பெற்றவங்களுக்கு ஒரு செலவும் இல்லை. ஆனால் முன்னாடி அவங்க தான் எல்லாம் பண்ண மாதிரி பெருமைக்கு வந்து நின்றுக்கிறாங்க.
ஆமாக்கா, இதே சங்கதிதாக்கா.
இந்த சீதா,
என்னப்பா?
வீட்டை பால் காய்ச்சி போட்டு இங்க வந்து நின்னுகிட்டு இருக்க. போய் அங்க எல்லாத்துக்கும் சமைக்கலையா?
சமைக்கிறதா?
சமைக்கிறதாவா? நீ தான் சமைச்சாகணும், உன் வீடு தானே. தனியா வரணும் தனியா வரணும்னு ஆடுன, இப்பதான் தனியா வந்தாச்சுல. போ, எல்லாரும் கிளம்பி போயிட போறாங்க, சம எல்லாத்துக்கும்.
ஏங்க, எல்லாத்துக்கும் எப்படிங்க சமைப்பா? அவங்க வீடு இங்கே தானே இருக்கு. அவங்க அங்க போய் சாப்பிடட்டும், நமக்கு மட்டும் சமைச்சுக்கிறது.
இன்னைக்கு உன்னை அடிச்சு இங்கேயே முடிச்சு போடுவேன் சொல்லிட்டேன். ஒழுங்கா வாய மூடிக்கிட்டு நில்லு.
எப்போ எல்லாத்துக்கும் எப்படிப்பா சமைக்க முடியும்?
உன் வீட்டுல நீ தான் சமைக்கணும், எல்லாரும் இருக்கிறாங்க, போ. நின்னுகிட்டே இருக்காம. சாயங்காலம் உங்க அண்ணனும் வருவான், அவனும் சாப்பிடுவான், அவனுக்கு சேர்த்து சம.
அம்மா வாமா சமைக்கிறதுக்கு.
உங்க ஆத்தாவை எதுக்கு இழுத்துக்கிட்டு இருக்க? நீ போய் சம.
காய் வெட்டுறதுக்காக ஆள் வேணும்லப்பா.
உங்க அம்மா எதை வெட்டுவான்னு எனக்கு தெரியும், நீ போ.
என்னடி சீதா, தனியா வந்தா யாருக்கும் எதுவும் செய்ய தேவையில்ல, சந்தோஷமா இருக்கலாம்னு வந்தா முத நாளே இத்தனை பேத்துக்கு சமைக்க சொல்றாங்களே. ஐயையோ. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.